ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி முத்தூரில் இருக்க குப்பையனசாமி செல்வகுமார் சாமி கோயிலுக்கு தாங்க நம்ம போக போகிறோம். பட்டு வஸ்திரம் சாத்தலான்னு வேண்டி இருந்தோங்க. அதுக்காக தான் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி மகாலட்சுமி விரதம், ஆடி வெள்ளி, அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் கூட. இது என்னோட அப்புச்சி வீட்டு குலதெய்வ கோயிலுங்க. அம்மாவோட பிறந்த வீட்டு கோயில்னு சொல்லலாம். பொண்ணுங்க திருமணத்துக்கு அப்புறம் சொந்தமான அம்மா அப்பா கூட பிறந்தவங்க இவங்களெல்லாம் விட்டுட்டு போகிறத விட சொந்தமான குலதெய்வத்தையும் விட்டுட்டு 25 வருஷம் வரைக்கும் ஒரு சாமியை நம்ம கும்பிட்டுட்ருப்போம். 25 வருஷம் கழித்து இனிமேல் இது உன் கடவுள் இல்லை, இதுதான் உன் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இது வந்து எல்லாருக்கும் இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிறது தான். இருந்தாலுமே அவங்கவுங்க கோயிலுக்குன்னு நம்ம பிறந்த வீட்டு கோயில் போகிறப்ப ஒரு பாசிட்டிவ் வைப் ஒன்று இருக்கும். இது நம்ம கோயில், இது நமக்கானது, இந்த சாமிக்கிட்ட வேண்டுனா நமக்கானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன ஆசையெல்லாம் மனசில் வரும். இந்த மாதிரி உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பர்சனலாக பெண்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி போனது வந்து இருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இது செல்வகுமார் கோயிலுங்க. இது சைவ கோயில். அதாவது அண்ணன் தம்பி 2 பேராக செல்வகுமார் குப்பையனசாமின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த சைவ கோயிலில் கும்பிட்டு தான் குப்பையனுக்கு வந்து அடசை போடுறது, கெடா வெட்டு இதெல்லாம் வந்து குப்பையன கோயிலுக்கு கும்பிட்றதுனால இங்கே கும்பிட்டு தான் அங்கே போவாங்க.
போ.
இங்கே வந்து பொங்க வச்சு இதை கொடுக்கணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பொங்க வைக்க முடியல. அதனாலேயே அரிசி வெல்லம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே சாமிக்கே கொடுத்துட்டோங்க. அப்படியே கோயிலே கொடுத்தாச்சு. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ஒரு 4-5 வருஷம் இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் கோயிலுக்கே வர்றோம். ரொம்ப மாறிடுச்சுங்க கோயில் பார்க்குறதுக்கே. இது எனக்கே இந்த ஃபீலிங்னா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்னு யோசிங்க. அடுத்து குப்பையனசாமி, அத்தனூர் அம்மன், இது ரெண்டும் இங்கே இருக்குங்க. வெளியில் வந்து முனி இருக்காங்க. அங்கே தான் வெளியில் அடசை போடுறது எல்லாமே அங்கே தான் பண்ணுவாங்கங்க.
போ, அப்படியே போ.
அத்தனூர் அம்மன், அது இல்லாமல் 2 பெண் காவல் தெய்வமும் இருக்காங்க. அதனால் 3 புடவையாகவே சாமிக்கு வாங்கியாச்சுங்க. வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமும் கூட பட்டு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாங்க. இல்லைன்னா முன்கூட்டியே நமக்கு வீட்டில் வந்து நல்ல காரியங்கள் நடக்கணும், தொழில் முன்னேற்றம் ஆகணும் அப்படிங்கிறக்காகவும் பட்டு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். அம்மனுக்கு இதை செய்ய எப்போ உகந்த நாள்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம் தாங்க மேக்ஸிமம். இல்லைன்னா திருவிழா காலங்கள், பொங்கல் அந்த மாதிரி டைம் தாங்க. அம்மனுக்கு 3 மணிக்கு மேலே விளக்கு பூஜைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக அபிஷேகம் நடக்கும். அதனால் மத்தியானத்துக்கு மேலே கட்டி விடுறோம், அது வரைக்கும் இருக்க முடியுமான்னு கேட்டாங்க. நம்ம தூரத்தில் இருந்து வந்தனால நம்ம கிளம்பிட்டோம். ஆனால் அவங்க பூசாரி நாங்கள் உங்களுக்கு கட்டிட்டு ஃபோட்டோ கூட அமுச்சு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிலாம் நம்பர் வாங்கியிருந்தாங்க. விட்டுருவாங்க. அங்கே பாரு, எந்திரி, நீ எந்திரி, எடுக்க வேண்டாம்,
எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுப்போம்.
உடஞ்சிருமா. என்ன தாத்தாவுக்கு ஐயருக்கு முடிஞ்சா?
போதுமாங்க?
ம்.
சில்லறை ஒரு 50 ரூபா இருந்தா கொடுங்க. வெறும் எத்தனாவது
என்கிட்ட 200 ரூபாய் இருக்கு.
இல்லை, அத்தைகிட்ட வாங்கிக்கலாம். அத்தை வைக்க.
எங்கே போனாலும் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்காதுங்க. கோயிலுக்கு போனாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், மனநிறைவு, ஒரு ஆனந்தம், ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப மனசு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லணும். அப்படித்தான் எங்களுக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப சூப்பராக போச்சு இன்றைக்கி டே எங்களுக்கு. இது வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுங்க. பகவதி அம்மன், மாரியம்மனுங்க. அவங்களுக்கும் செம்ம அலங்காரங்க. கண்ணு பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சிம்பாங்களா, அது நிஜமாக அம்மனை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அங்கேயுமே ஈவினிங் போய் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வளையல்லாம் கொடுத்தாங்க எல்லாருக்கும், பாப்பா அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. இந்த நாள் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. அம்மனுக்கு புடவை சத்துறதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.